ஒரே நாளில் ₹20,000 சரிவு. இது வெறும் நியூஸ் இல்லைங்க, இது வரலாற்றிலேயே ரொம்ப அரிதாக நடக்கிற ஒரு விஷயம். நேற்று வர வானத்தில் இருந்த வெள்ளி விலை இன்றைக்கி திடீர்னு தரையில் விழுந்த மாதிரி. அப்போது ஒரு கேள்வி தான் முக்கியம், வெள்ளி இப்படி விழுந்தா தங்கம் என்ன பண்ணுது? இது நம்ம மக்களுக்கு நல்லதா கெட்டதா? இந்த வீடியோ முடிவுக்கு பின்னாடி உங்களுக்கே ஒரு தெளிவான பதில் கிடைக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது makkal arivu யூடியூப் சேனல். இந்த சேனலில் டெய்லியும் நம்ம government jobs, schemes, real updates, எந்த ஃபேக் இன்ஃபார்ம் இல்லாமல் கிளியராக சொல்லுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாக என்ன நடக்கும் தெரியுமா? தங்கம் வெள்ளி ரெண்டும் ஒரே டைரக்ஷனில் தான் போகும். ஆனால் இப்போது வெள்ளி பெரிய சரிவு, தங்கம் மாறுபட்ட மூமெண்ட்டு. இதுக்கு காரணம் என்ன? மார்க்கெட் மேனிப்புலேஷனா, பெரிய முதலீட்டாளரோட கேமா, இல்லை குளோபல் எக்கனாமியில் ஏதோ பெரிய மாற்றமா? இது சாதாரண சரிவு இல்லைங்க, இது சிக்னல் மாதிரி இருக்குது. வெள்ளி விலை ஏன் இப்படி ஒரே நாளில் விழுந்துச்சு? மூணு முக்கிய காரணம். ஒன்று, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் ப்ரெஷர். வெளிநாடுகளில் சில்வர் ஃபியூச்சரில் மேசிவ் செல்லிங், பெரிய ட்ரேடர்ஸ் எக்ஸிட் பண்ணிட்டாங்க. அதோட இம்பேக்ட் இந்தியா மார்க்கெட்டுக்கும் வந்துடுச்சு. Industrial demand slow down. வெள்ளி வெறும் மெட்டல் இல்லைங்க, எலக்ட்ரானிக்ஸ், சோலார் பேனல்ஸ், பேட்ரிஸ். இந்த இண்டஸ்ட்ரி ஸ்லோவானால் சில்வர் டைரெக்டாக பாதிக்கப்படும். ஒரு பெரிய சரிவு வந்தால் மக்கள் பயந்து செல் பண்ணுவாங்க, அது இன்னும் பெரிய சரிவாக மாறும். அதுதான் செயின் ரியாக்ஷன். இதுதான் மார்க்கெட் சைக்காலஜி. இப்போது தங்கத்தை பற்றி பார்க்கலாம். தங்கம் இப்போது முழுசாக கிராஷ் ஆகலை, முழுசாக ஜம்பும் ஆகலை. ஆனால் ஒன்று கிளியராக புரிஞ்சுக்கோங்க, தங்கம் ஸ்டேபிள் அசட்டு. பேனிக் டைமில் மக்கள் தங்கத்துக்கு தான் ஓடுவாங்க. அதனால் வெள்ளி விழுந்தாலும் தங்கம் முழுசாக விழுந்துடும் நம்ப முடியாது. Silver high risk, high volatility, gold low risk, safe zone. இதுதான் டிஃப்ரென்ஸு. இது பெரிய ட்ரேடர்ஸுக்கான நியூஸ் மட்டும் இல்லைங்க, கடைசியில் பாதிக்கப்படுறது நடுத்தர மக்கள் தான். சேமி போன வைக்கிற மக்கள், கல்யாணத்துக்காக கோல்டு வாங்குற குடும்பங்கள், இன்வெஸ்ட் பண்ணுற யூத்து எல்லாருக்குமே இம்பேக்ட் இருக்குது. இப்போ கேள்வி இதுதான், இது டெம்பரரி கிராஷா இல்லை லாங் டைம் சிக்னலா? மார்க்கெட் சொல்லுது இது சாதாரண சரிவு இல்லை, இது ஒரு வார்னிங், இது ஒரு சிக்னல், இது ஒரு பெரிய சேஞ்சுக்கு முன்னாடி வர ஷேக். அதனால் பயந்து முடிவெடுக்காதீங்க, பேனிக் செல்லிங் பண்ணாதீங்க, புரிஞ்சுக்கிட்டு டெசிஷன் எடுங்க. மார்க்கெட்டில் உண்மையில் மூமெண்ட் யார் கிரியேட் பண்ணுறாங்க தெரியுமா? சாதாரண மக்கள் இல்லை, big investor, hedge funds, institutional players. அவங்க டெசிஷன் எடுத்தால் மார்க்கெட் நடுங்கும், விலை விழும், பேனிக் உருவாகும், மக்கள் செல் பண்ணுவாங்க, அவங்க லோ ப்ரைஸில் பை பண்ணுவாங்க. இதுதான் ரியல் கேம். பெரிய ட்ராப்னா என்னன்னு தெரியுமா? விலை ஹையில் இருக்கும்போது மக்கள் பை பண்ணுவாங்க, விலை விழும்போது பேனிக்கில் செல் பண்ணுவாங்க. இதுதான் இன்வெஸ்டர் சைக்கிள். இதில் சிக்கிட்டா லாஸ் தான் ரிசல்ட். சிம்பிளாக சொல்லணும்னா சில்வர் வந்து எமோஷன் மார்க்கெட்டு. கோல்டு வந்து trust market. Silver speed, gold stability. Silver fast profit, gold long safety. இதுதான் டிஃப்ரென்ஸு. இது விலை நியூஸ் மட்டும் இல்லைங்க, இது மைண்ட் செட் நியூஸு. இது ஃபினான்ஷியல் திங்கிங் சேஞ்ச் சிக்னல். இது ஃப்யூச்சர் பிளானிங் அலர்ட். இன்னும் சேவிங்ஸை ஒன்லி பிளாங்க் அப்படின்னு நீங்கள் யோசிச்சா ஃப்யூச்சர் ரிஸ்க்கு தான். வெள்ளி விழுந்தது ஒரு நியூஸு, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற மெசேஜ் தான் உண்மை. பணம் இருந்தால் மட்டும் போதாது, புரிதல் இருந்தால் தான் பாதுகாப்பு. இந்த மாதிரி ரியல் டைம் மார்க்கெட் உண்மைகள் தெரியணும்னா இந்த சேனலை தொடர்ந்து இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். makkal arivu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இன்ஃபோ யாருக்காவது பயன்படும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். நம்ம பணம் நம்ம பொறுப்பு, நம்ம ஃப்யூச்சர் நம்ம டெசிஷன். வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.